ஹலோ வீகோ டீம், நான் தான் உங்கள் குட்மேன். இது என்ன இறைச்சி என்றா, இதுதான் மாட்டு கண்டுட வால் இறைச்சி அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை, மாட்டுட வால் இறைச்சி. சரி, ஏதோ ஒரு இறைச்சி. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுதான் ஓசா புக்கா. ஒசோ புக்காண்டா என்ன நினைக்கிறீங்களா? அது எனக்கும் தெரியாது. ஒசோ புக்காண்டா ஒரு ஃப்ரெஞ்சு சாப்பாடு, சரியா? ஏதோ எனக்கு விளங்குனதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு விளங்குன மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நாளைக்கு ஒரு வீடியோ அடிச்சு உங்களையும் போடுறேன் நானே.
ஓகே,
நீங்கள் கதைக்க மாட்டீங்க, நான் தானே கதைக்க போகிறேன் ஜாலியாக.
செப்பு கொஞ்சம் சாடையாக வைக்கப்படுற மாதிரி இருக்குது. சரி, பரவாயில்ல. ஓகே, அடுத்த கட்டம் என்னென்னா, அதுக்கு மேலால் போட்ட இறைச்சிக்கு மேலால் சாடையாக மிளகாத்தூள் சாடையாக தூவி இருக்கோம். மிளகாத்தூள்னு நீங்கள் நினைக்கலாம் ஊர் மாதிரி உரைக்க மாட்டு, ஆனால் அது உரைக்காது. ஓகே, அதில் வெட்டி வச்சிருக்கிற வேல் பேப்பர் வேல் பேப்பர் சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலரை வதக்கு வதக்குன்னு வதக்கி போட்டு அந்த அரிசிக்கு மேலே அப்படியே கவுத்து கொட்டுறோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கி போட்டு மிச்சத்தை நாங்கள் செப்புட்டையே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். ஏனெண்டா அவர் தானே செய்கிறார், அவர்கிட்டயே கேட்போம். என்ன
உள்ளியும் வெங்காயமும்
ஒளிவெண்ணெயை போட்டு தாளித்து போட்டு சொத்தமாக போட்டு
ஓகே.
கொஞ்சம் உப்பு செல்ஃபா
ஓகே, இது அப்படியே காய்ச்சின சா அந்த கறி மாதிரி இருக்குது, ஆனால் கறி இல்லை. அதை அப்படியே போட்டு மிஷினில் அரைக்க வேண்டியா. ஓகே, இங்கத்தே சாப்பிடலாம் இப்படி தான் உப்பு சப்பு இல்லாமல் சப்பன் இருக்குது. ஆனால் அது வெள்ளைக்காரர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் உலகத்திலேயே ஃபேமஸான சாப்பாடுகளில் ஒன்று. உங்களுக்கு தெரியுமோ தெரியல, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். ஓகே, இதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்க்க போனால், நோ நோ நோ, இதுதான் மெயின் டிஷ்ஷே. ஓகே,
குஸ்குஸும் போயிரும் மேடம்.
குஸ்குஸ் வேறு எண்ணெயில் முதல் குஸ்குஸை போட்டு கிளக்கி போட்டு.
சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியையும் பட்டருக்குள்ள பட்டரையும் போட்டு ஊற்ற வேண்டியான். ஊற்றி போட்டு என்ன செய்யணும், அப்படியே கடைசியாக ஒரு மூடி எடுத்து மூடுற இனத்தால் மூடணும். மூடி விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் எடுத்து சாடையாக கிண்டணும். கிண்டினா குக்கூஸ் இந்த மாதிரி வந்திருக்கும். ஓகே, இது நம்ம ஊர் புட்டு மாதிரியே இருக்கும், ஆனால் புட்டு நல்லா இருக்கும், இது சப்பன் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, பூருக்குள்ளே வச்ச இறைச்சியை பார்த்தா நார்மலாக இப்போதைக்கு ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சத்தால் இறைச்சி எடுத்து நாங்கள் சாப்பாட்டு கோப்பையில் போட்டு வடிவாக சாப்பிட வேண்டியது. ஓகே, இப்படியான நல்ல நல்ல வீடியோக்கள், கெட்ட கெட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தேவையாண்டா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் good man. Okay, bye we go team, see you later.